Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி பேரூராட்சியின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஆவணம் சாலை பெரியகுளம் அருகில் மரக்கன்றுகள் நடுவிழாவும் உறுதிமொழி ஏற்பு விழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி செயல் அலுவலர் ரா ராஜா தலைமை வகித்தார். பேரூராட்சி பெருந்தலைவர் சாந்தி சேகர், துப்புரவு ஆய்வாளர் அன்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் கவுன்சிலர்கள் மகாலட்சுமி, சதீஷ்குமார், ஆர் கே ராஜேந்திரன், ரம்யா அரவிந்தன், பழனிவேல் சங்கரன், முருகேசன், வர்த்தகர் கழக பொருளாளர் ஷாத்திக் அலி உள்ளிட்ட பேரூராட்சி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மரக்கன்றுகள் நடவு செய்து கூண்டு அமைத்து தண்ணீர் பாய்ச்சினர். தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். நீலகிரி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளரான ஆ ராசா அவர்களை வாழ்த்தி சத்தியமங்கலம் நகர செயலாளர், நகராட்சி தலைவரான திருமதி ஜானகி ராமசாமி, வார்டு கவுன்சிலர்கள், கழக பிரதிநிதிகள், மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி என நூற்றுக்கும் மேற்பட்டோர் சத்தியமங்கலம் புதிய பேருந்து நிலையம், சந்தக்கடை கோட்டு, வீரம்பபாளையம் பகுதியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கே சுப்பராயன் அவர்களுக்கு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை திருப்பூர் மாநகராட்சி எல்ஆர்ஜி மகளிர் கலைக்கல்லூரியில் தேர்தல் பொது பார்வையாளர் ஹிமான்சு குப்தா, வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர் ஓம் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் த கிறிஸ்துராஜ் வழங்கினார். உடன் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு ப சாமிநாதன், திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க செல்வராஜ், மேயர் ந தினேஷ்குமார், கூட்டணி கட்சி தலைவர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர், மாவட்ட வருவாய் அலுவலர் தாப்பா ஜெய்பீம், திருப்பூர் சார் ஆட்சியர் செல்வி சௌமியா ஆனந்தர் ஆகியோர் உடனிருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூத்தி ஓராவது பிறந்த நாள் விழா தஞ்சை மாநகர திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. வெள்ளை குதிரைகளில் திமுக கொடி ஏந்திய தொண்டர்கள் அணிவகுத்து வர கலைஞர் போல் வேடமணிந்த தொண்டர் ஒருவர் சாரட் குதிரை வண்டியில் அமர்ந்து கையசைத்து வந்தார். சாரட் வண்டியை தொடர்ந்து திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் அணிவகுத்து ஊர்வலமாக வந்தனர். பின்னர் கலைஞர் அறிவாலயம் வந்தவர்கள் கருணாநிதி புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனையடுத்து கருணாநிதி மற்றும் அண்ணா ஆகியோரது முழு உருவ சிலைகளுக்கு நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அப்போது இரண்டு வெள்ளை குதிரைகள் முன்னங்கால்களை தூக்கி சல்யூட் அடித்து மரியாதை செய்த விதம் காண்போரை வெகு வெகுவாக கவர்ந்தது.
தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்டதை அடுத்து தஞ்சை மாநகராட்சி மேயர் துணை உள்ளிட்ட அறைகளில் வைக்கப்பட்டிருந்த சீல் அகற்றப்பட்டன. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடந்தன. இதனையொட்டி நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. வாக்கு எண்ணிக்கை நான்காம் தேதி முடிந்ததும் தேர்தல் நடத்தை விதிகள் ஆறாம் தேதியுடன் விலக்கிக் கொள்ளப்படும் என மாநில தேர்தல் ஆணையர் அறிவித்ததைத் தொடர்ந்து தஞ்சை மாநகராட்சி மேயர், துணை மேயர், மாமன்ற கூட்டரங்கம் உள்ளிட்ட அறைகளில் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக வைக்கப்பட்டிருந்த சீல் அகற்றப்பட்டன. தஞ்சை மாநகராட்சியில் ஆணையராக பணியாற்றி வரும் மகேஸ்வரி தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் கடந்த இரண்டாம் தேதி புகார் அளித்தார். புகார் மனுவில் தான் காஞ்சிபுரம் நகராட்சி ஆணையராக பணியாற்றிய போது நகராட்சி ஒப்பந்தக்காரர் சுடர்மணி என்பவர் விதிமுறைகளை மீறி பணி செய்யாமல் இருந்ததால் அவரது ஒப்பந்தத்தை ரத்து செய்தேன். இதற்கிடையே நான் பணி மாற்றலாகி தஞ்சாவூர் மாநகராட்சி ஆணையராக தற்போது பணியாற்றி வருகிறேன். இந்த நிலையில் ஒப்பந்தக்காரர் சுடர்மணி உள்நோக்கத்துடன் என்னை பற்றி பாலியல் ரீதியாக இழிவுபடுத்திய ஆடியோ வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட தம் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார். எனவே இவர் மீது மன்னார்குடியைச் சேர்ந்த பாலு என்பவர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். இதன் பேரில் சுடர்மணி மீது தகவல் தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்துதல், பெண் வன்கொடுமை உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் தஞ்சை மேற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து காஞ்சிபுரத்தில் தலைமறைவாக இருந்த ஒப்பந்தக்காரர் சுடர்மணியை கைது செய்து தஞ்சை அழைத்து வந்தனர். தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து பின்னர் ஒப்பந்தக்காரர் சுடர்மணியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில் அருகே காளஹஸ்திநாதபுரம் பெட்ரோல் பங்க் அருகில் மதுவிலக்கு காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அதிவேகமாக வந்த ஒரு சொகுசு காரை காவல்துறையினர் நிறுத்தி சோதனை செய்த போது காரில் பதினெட்டு மூட்டைகளில் தொள்ளாயிரம் லிட்டர் பாண்டி சாராயம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரை ஓட்டி வந்த முருகேசன் மற்றும் காரில் இருந்த சுமன் ஆகியோரை கைது செய்து விசாரணை செய்தனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய மானக்குடியைச் சேர்ந்த செல்வம் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என வகுப்பறையில் பாடம் எடுத்த ஆசிரியை பணி ஓய்வுக்கு பின் தனது வீட்டின் மேல் மாடியில் பூக்கள், காய்கறிகள், மூலிகை செடிகள் வைத்து தோட்டமாக்கியுள்ளார். தஞ்சை போஸ்டல் காலனி இரண்டாம் தெருவில் வசித்து வருபவர் சகாயமேரி லீமா. பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இயற்கை மீது ஆர்வம் கொண்ட இவர் பணி ஓய்வுக்கு பின் செடிகள் வளர்த்து வருகின்றேன் என்றார். தேவையான மூலிகை காய்கறிகள், பூக்கள் எனக்கு கிடைக்கிறது. உடம்புக்கு சரியில்லை என்றால் ஒரு மூலிகை பறித்து கசாயம் வைத்து குடித்து விடுவேன். இதுவரை மஞ்சள் தூள் வாங்கியது கிடையாது. என் தோட்டத்தில் உள்ள மஞ்சள் எடுத்து காய வைத்து அரைத்து சமையலுக்கு பயன்படுத்தி வருகிறேன் என கூறினார். எனக்கு தேவைக்கு உள்ளது போக மீதி உள்ளதை என் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுத்து விடுவேன் என்றார். குழந்தைகளுக்கு பள்ளியில் பாடம் சொல்லித் தரும் பொழுது அறிவியல் பாடத்தில் தாவரங்கள், மூலிகை மரங்கள் குறித்து சொல்லித் தருகிறோம். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என பாடம் நடத்தியிருக்கின்றேன். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்ததை பணி ஓய்வுக்கு பின் பின்பற்றி வருகிறேன் என தெரிவித்த சகாயமேரி லீமா, பூக்களில் மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸ், ரெட் ரோஸ், மஞ்சள் ரோஸ், டிசம்பர் பூ மற்றும் அழகு பூக்கள், காய்கறிகள் கத்தரி, வெண்டை, பாகற்காய், அவரை, பூசணி, மூலிகைகளில் ஓமவல்லி, வெத்தலை, திப்பிலி, குறிஞ்சா, சித்திரத்தை, பல்குத்தி, தூதுவளை, கருவேப்பிலை, முருங்கை என பல வகைகளை வைத்துள்ளேன் என்றார். சமையலுக்கு பயன்படுத்தப்படும் வெங்காயத்தோல், காய்கறி தோல், மீன், அரிசி, கறி, பருப்பு, கழுவும் தண்ணீர் இவற்றை வாளியில் எடுத்து வைத்து புளித்த மாவு கரைத்து மூடி வைத்து ஒரு வாரம் கழித்து எல்லா செடிகளுக்கும் மேற்கை உரமாக பயன்படுத்தி வருகின்றேன் என்றார்.